ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Ungal Naan Kamal Haasan. So அந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ முதல் டாபிக் வந்து இந்தியன் 2லேருந்து கண்டிப்பாக ஆரம்பிக்கணும். So Indian 2 Shankar sir first copy ready பார்த்துட்டாரு. படம் செம்மையாக வந்திருக்கு. அவுட்புட் வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குது. ப்ளஸ் சங்கர் சார் வந்து ரொம்ப நாளுக்கு அப்புறம் ரொம்ப ஹாப்பியான ஒரு மொமெண்ட்டாக வந்து ஃபீல் பண்ணுறாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த படம் வந்து கம்பேக் இந்தியன் மட்டும் கிடையாது, கம்பேக் சங்கர் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து எஃபர்ட் போட்டிருக்காரு அப்படிங்கிறது தான். பட் இந்த வலைப்பேச்சு உருட்டின மாதிரி இந்த மாதிரி பாகுபலி பயங்கரம், இதுதான் வந்து 20 பாகுபலி, 30 RRR அப்படின்ற மாதிரிலாம் வந்து உருட்டுறதை அவனுக்கு தயவு செஞ்சு கேட்காதீங்க. படம் வந்து நல்லா இருக்குது, சூப்பராக இருக்கும், பக்கா கமர்ஷியல் மூவி வித்து ஒரு நல்ல ஒரு மெசேஜ் அப்படிங்கிறது தான் வந்து பிளாட். ஸோ நம்ம வந்து பயங்கரமாக எக்ஸ்பெக்டேஷன் பண்ணி, ஏன்னா இப்போ வலைப்பேச்சை வந்து நிறைய பேர் வந்து கிண்டல் அடிக்க ஆரம்பிச்சிட்டானுங்க, இந்த மாதிரி என்னடா பண்ணுறீங்க சும்மா உருட்டிகிட்டு இருக்கானுங்க அப்படின்ற மாதிரி. ஸோ அதனால் சொல்கிறேன், மற்றபடி Shankar sir very very happy about the output of Indian 2 அப்படிங்கிறது தான். சரி, coming back to release date. Release date வந்து ஜூன் 14 அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் இன்னொரு ஒரு பிக்கி இருக்குது. இன்னொரு பிக்கி அப்படின்னு பொறுத்த வரைக்கும் கல்கி 2898 AD. அதில் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் வந்து கெஸ்ட்ரோரா வில்லனா அப்படிங்கிறது இன்னும் தெரியல. ஆனால் படத்தோடைய பிஸ்னஸ் 100 கோடி ரூபா போயிருக்குங்க. நார்த் இந்தியா மட்டும், அதாவது டெல்லி அந்த மாதிரி ஹிந்தி ரீஜியன் மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா 100 கோடி. இன்னும் தெலுங்கு இருக்குது, தமிழ் இருக்குது. ஸோ இதெல்லாம் சேர்த்து பார்க்கும் பொழுது ஒரு 200லேருந்து 250 கோடி வரைக்கும் போகும் அப்படின்ற மாதிரி நமக்கு வந்து எதிர்பார்க்கலாம். ஸோ அந்தளவுக்கு ஒரு இம்பேக்ட் வந்து இந்த படம் வந்து கிரியேட் பண்ணியிருக்கு. சரி, கல்கியிலிருந்து என்னடா ரிலீஸ் ஆகுது அப்படின்ற மாதிரி வெயிட் பண்ணி பார்த்துட்டு இருந்தா கடைசி சப்பையாக ஒன்று போட்டு விட்டானுங்க. என்னன்னு பார்க்குறீங்களா? நானே ரொம்ப ஆச்சரியப்பட்டேன். ஸோ கமல் சாரோடைய கெட்டப் ரிலீஸ் பண்ண போகிறாங்க, ரிலீஸ் டேட் வந்து அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க அப்படின்ற மாதிரி பார்த்தா கடைசி அமிதாப் பச்சன் ஏற்கனவே சாணியம் கட்டிட்டு தானே உட்காந்துட்டு இருக்காரு, அவர் எதுக்காக திருப்பி காட்டுறீங்க அப்படின்ற மாதிரி ஆகிப்போச்சு. ஸோ அவருக்கான ஒரு எக்ஸ்டென்ஷன் வீடியோ தான். ஒரு 20 செகண்டில் வந்து கல்கியோடைய ப்ரொமோஷன் அமிதாப் பச்சன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சும்மா சாக்கு பையம்மான் தலை ஃபுல்லாக சுற்றிக்கின்னு அப்படி உசு உசுன்னு சொல்லி பயங்கரமாக வந்து பண்ணிகிட்டு இருக்காரு. ஸோ பயங்கரமாக இருக்குது. அஸ்வதமா அப்படின்ற மாதிரி அவருடைய கேரக்டர் நேமு. அது மட்டும் இல்லாமல் அவருடைய ட்வீட்டு இன்னும் பயங்கரமாக இருக்குது. மிரட வச்சிட்டாங்க நம்ம கமல் சார். என்ன அப்படின்னா, இந்த மாதிரி இந்த படம் வந்து மிகப்பெரிய ஒரு படம், இவ்வளோ பெரிய சூப்பர் ஸ்டார் கூட நான் வந்து பண்ணுறேன், கமல் சார் தான் சொல்கிறார். ஸோ அது வந்து மிகப்பெரிய ஒரு விஷயம், அதுக்காக நான் வந்து எக்ஸைட்டடாக இருக்கேன் அப்படின்ற மாதிரி அவர் அதை பற்றி வந்து ரொம்ப மிகைப்படுத்தி வந்து பேசியிருந்தார். அது பயங்கரமாக இருந்தது. அடுத்து நம்ம விஜய் ஆண்டனிக்கு வருவோம்.
கமல் சார் ரசிகர்கள், ஏன்டா விஜய் ஆண்டனி நீ அன்பே சிவம் பார்த்துருக்கியாடா, அன்பே சிவம் என்ன கதைன்னு தெரியுமாடா, அன்பே சிவத்தை நீ எத்தனை தடவைடா பார்த்த அப்படின்ற மாதிரி பயங்கரம் வருது எடுத்துட்டாங்க. ஏன் அப்படின்னா அந்த ப்ளூ சட்டை மாறன் இருக்காப்புல அவர் ஒரு ரிவ்யூ பண்ணிட்டார், இந்த மாதிரி ரோமியோங்கிற படம் வந்து குப்பை படம் போகாதீங்க அப்படின்ட்டு. உடனே இவர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் அறிக்கை விடுறேன்னு சொல்லிட்டு நல்ல படம் நாளைக்கு வந்து வருத்தப்படாதீங்க, விட்டுட்டு ரோமியோ மாதிரி ஒரு படம் வந்து விட்டுட்டோம் அப்படின்ற மாதிரி வருத்தப்படாதீங்கன்னு சொல்லியிருந்தா பத்தாம் பொதுவாக ஓகேன்னு சொல்லி போயிருப்பாங்க. இவர் வந்து எடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அன்பே சிவம் படத்தை எப்படி விட்டீங்களோ அதே மாதிரி இதை விட்டுறாதீங்க அதே மாதிரி சொன்னோடனே கமல் ரசிகர் வந்து போட்டு வெளுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்டா குடிச்சிட்டு உட்காந்து ஆடிட்டு இருக்கீங்க, கூத்தடிச்சிட்டு இருக்கீங்க, இந்த படமும் அன்பே சிவம் ஒன்னாடா அவங்களுக்கு அப்படின்ற மாதிரி வச்சு கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ஒருத்தனுக்கு வந்து பதில் இல்லை, எல்லாம் வந்து வாயை மூடிட்டானுங்க அப்படிங்கிறது தான். விஜய் ஆண்டனி வந்து ஐயோ இது என்னடா வேற மாதிரி போக போய் கமல் சார் ரசிகர் சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு பார்த்தா நம்மளை போட்டு அடிச்சிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி ஆகிப்போச்சு. ஸோ பயங்கரமான ஒரு விஷயம் அப்படிங்கிறது தான். அடுத்து நம்ம லவ்வர் படத்தில் நடித்த மணிகண்டன் கமல் சாருடைய கன்னி, அவர் பயங்கரமான ஒரு ஃபேனு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக வேற மாதிரியான ஒரு விஷயங்கள் வந்து பண்ணியிருக்காருங்க. என்ன அப்படின்னா விருமாண்டி படத்தில் கமல் சாரும் அபிராமி பேசக்கூடிய டைலாக்கை இவரே வந்து ஃபுல்லாக பேசி பயங்கரமாக வந்து அதிர வச்சிட்டாரு. என்னடா இது, இவர் இவர் படத்தை ப்ரொமோட் பண்ணாமல் கமல் சார் படத்தை ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் வந்து போயிட்டு இருக்கு. சரி இவங்களாச்சும் பரவாயில்லன்னு பார்த்தா மஞ்சும்மல் பாய்ஸ் டீம் கலாட்டால ஒரு அவார்டு வாங்க போனாங்க இந்த டீம் மொத்தமாக. அங்கே போய் தசாவதாரத்துடைய டைலாக் ஃபுல்லாக வந்து பேசிட்டாங்க. என்ன அப்படின்னா அந்த ரங்கராஜன் அம்பின்னு சொல்லிட்டு பேசுவார்ல கமல் சார், ஃபுல்லாக அந்த டைலாக் ஃபுல்லாகவே பயங்கரமாக பேசி கமல் சாரே அந்த மிரள வச்சிட்டாங்க அப்படிங்கிறது தான். ஸோ இதெல்லாம் பார்க்கும் பொழுது எப்படி அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ கமல் சாரோட இம்பேக்ட் வந்து பார்த்தீங்கன்னா நாள் பட நாள் பட சும்மா கிருட்டு கிருட்டுன்னு வேறு லெவலில் போயிட்டுருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரிங்களா? அடுத்து நம்ம தலைவாசல் விஜய் ரீசெண்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சாய் வித் சித்ரா அந்த இதில் வந்து ஒரு ப்ரோக்ராம் பண்ணியிருக்காரு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா தேவர் மகன் அப்படின்ற ஒரு படம் இல்லை அப்படின்னா நான் ஒரு நடிகன் அப்படின்றத ஒரு டிரைவ் பண்ணி ஒரு கான்ஃபிடன்ஸாக பண்ணியிருக்க மாட்டேன். எனக்கு அந்தளவுக்கு ஒரு கான்ஃபிடன்ட் கொடுத்ததே தேவர் மகன் படம் தான், இல்லாட்டி ஒரு நடிகனாக என்னை வந்து பார்த்துருக்க முடியாது அப்படின்ற மாதிரி அவர் வந்து மென்ஷன் பண்ணியிருந்தார். சரிங்களா? ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ கமல் சாருக்கு ஒரே கல்ல ரெண்டு மாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஒன்று வந்து ஜூன் 14 நம்ம இந்தியன் 2 ரிலீஸு, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் 27 நம்ம கல்கியோடைய ரிலீஸ் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இந்த இரண்டு படங்களும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கமல் சாருடைய கெரியரில் அடுத்த லெவலுக்கு அவரை வந்து சினிமா சார்ந்து நகர்த்தும் அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் நம்புகிறாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்து இந்த மென்டலன்ஸ் ஒரு சில பேர் இருக்காங்க ரஜினி ஃபேன்ஸ். அவனுங்க வந்து நாங்கள் தான்டா சூப்பர் ஒன்று சப்பர் ஒன்று அப்படின்ற மாதிரி இன்னும் பீத்திட்டு இருக்கானுங்க. அவனுங்களுக்கெல்லாம் பழைய இதில் நிறையா ப்ரொடியூசர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேசி ஆஃப் பண்ணுறாங்க. அதாவது கமல் சார் வந்து ஃபஸ்ட்டு டைம் இருக்கும்போது இவன்லாம் ஒரு ஆளை டம்மி பையன் சொல்லிட்டு அப்படியே தூக்கி போட்டிருந்தா அவன் என்ன சூப்பர் ஸ்டாரில் சப்பர் ஸ்டாராக கூட ஆயிருக்க மாட்டான் அப்படின்ற மாதிரிலாம் வந்து பேசிட்டாங்க. இப்போ என்ன காமெடி அப்படின்னா நீங்கள் நல்லா கவனிக்கணும். கமல் சார் வந்து இப்போ அவர் காலத்தில் அவர் எவ்வளோ பெரிய ஸ்டார் அப்படிங்கிறது புரியும் உங்களுக்கு. அந்த டைமில் முள்ளும் மலரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம், பாட்டு எடுக்க முடியாமல் படம் எடுக்க முடியாமல் ரொம்ப தத்தளிச்சு இருந்திருக்கு. அப்போ கமல் சார் வந்து மிகப்பெரிய ஒரு ஸ்டார். அவர் நினச்சிருந்தாருன்னா இவனை எதுக்கு வளர்த்து வரணும்னு சொல்லி ஒரே மிதி மீச்சிருக்கலாம். ஆனால் ஒரு காம்படிஷன் இருக்கணும் அப்படின்றதற்காகவே அவருக்கு வந்து ஃபண்ட் பண்ணி அந்த படத்தை வந்து தூக்கி நிப்பாட்டினார். அதனால தான் அந்த படம் ரிலீஸ் ஆயிடுச்சு. இப்போ என்னடானா இவங்க வந்து சூப்பர் ஒன்று பாருங்க வந்துட்டு என்ன பண்ண அவன் கமலஹாசன், இவன் ஒரு இது அவன் இது அப்படின்ற பேசிகிட்டு இருக்கானுங்கல்ல, நாக்கு அழுகிருண்டா. ஏன்னா கமலஹாசன் அப்படின்ற ஒரு ஒற்றை நபர் இல்லை அப்படின்னா ரஜினிகாந்த் அப்படின்றவன் வந்து இந்த ஃபீல்ட்லேயே இருந்திருக்க மாட்டான் அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. இன்னொரு உதாரணம் இருக்குது. லோகேஷ் கனகராஜ் கமல் சாரோட ரசிகன். அவர் ரஜினி வச்சு ஒரு படம் பண்ணுறாரு. அதில் கமல் சார் போட்டிருந்த காப்பு நாயகனில் இவர் கையில் போட்டு விட்டுருக்கான். அப்போது கமல் காப்பு ரஜினி கையில்னா அப்போ எந்த லெவலுக்கு நீங்கள் வந்து கமல் சாரோடைய ஒரு நிழலில் வாழ்ந்துட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது இதன் மூலமாக நீங்கள் புரிந்து கொள்வீர்கள் அப்படிங்கிறத நான் நம்புகிறேன். ஸோ மிச்ச ரஜினி ஃபேன்ஸும் நம்புவாங்கன்னு நினைக்கிறேன். இன்னமும் வந்துட்டு கம்பு சுற்றிட்டு இருந்தாங்கன்னா அவங்க ஒன்றும் பண்ண முடியாது. அரசியலில் கமல் சாரை விமர்சிக்கிறதுக்கு முன்னாடி நான் ஒன்றே ஒன்று தான் ரஜினி சாரை விமர்சிக்கணும். ஒருத்தனுக்கு எஞ்சி நிற்கவே வக்கில்லையா, அவனுக்கு ஏழு பொண்டாட்டி அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. மொதல் அரசியலுக்கு நீங்கள் வாங்கடா, வந்துட்டு பேசுங்கடா அப்படின்ற மாதிரி தான் கண்டிப்பாக சொல்லணும். அடுத்துங்க யூஎஸ்ஏ வேட்டையாடு விளையாடு கமலஹாசன் ஃபேன்ஸ் எல்லாரும் வந்து செம ஹாப்பியான நியூஸு. ஸோ ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா யூஎஸில் வந்து இந்த படம் கரு நிறையா அங்கே நடக்குது, ஸோ அதை ரிலீஸ் பண்ணினா இன்னும் சூப்பராக இருக்கும் சார் அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே கண்டிப்பாங்க கண்டிப்பாக ரிலீஸ் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ கூடிய விரைவில் அதற்கான நியூஸ் வரும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ செம்மையாக இருக்கும்ல ரிலீஸ் ஆனால் அப்படிங்கிறது தான். சரிங்களா? அடுத்து விஷால் அவர்கள் இந்த ஒரு ப்ரொமோஷன், இப்போ ரத்தம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் ப்ரொமோஷன், ரத்னம்னு நினைக்கிறேன், அந்த படத்துக்கு ப்ரொமோஷன் பண்ண முடியுது. கமல் சாரை பற்றி ரொம்ப மிகைப்படுத்தி பேசியிருக்காரு. என்ன அப்படின்னா டிடிஹெச் இதெல்லாம் வந்து அவர் ரிலீஸ் பண்ண முடியுது, எல்லாம் வந்து ஊரெல்லாம் கையை தட்டி கிரிச்சிங்க. இப்போ என்னன்னா அமேசானுன்றீங்க, நெட்ஃப்ளிக்ஸுன்றீங்க, சன் நெக்ஸ்ட்ன்றீங்க, ஜியோங்கிறீங்க, ஜி5ன்றீங்க. என்னடா நீங்கள் அவர் சொன்னது நீங்கள் சிரிச்சிங்க, இப்போ பார்த்தீங்களாடா? இப்பயும் வந்து மகாநதி, குணா, குருதி பண்ண மாதிரி படம்லாம் நெட்ஃப்ளிக்ஸில் விட்டாருன்னா கிழிச்சிட்டு போகும்டா வேறு லெவலில். அந்த மாதிரி ஒரு இம்பாக்ட் உள்ள கலைஞன்றா அப்படின்ற மாதிரி அவரும் வந்து பயங்கரமாக பாராட்டியிருக்காரு. அது பயங்கரமாக இருந்தது பேசும் பொழுது. அடுத்து 80லேயே கமல் சார் வந்து பெண் அடிமைத்தனத்தை பற்றி பேசியிருக்காருன்னா பார்த்துக்கோங்களேன். அதுவும் ஒரு பெண் மூலமாக இல்லை, ரங்கன் அப்படின்ற கதாபாத்திரம் மூலமாக வறுமை நிறம் சிவப்பு அப்படின்ற படத்தில் அவர் பேசியிருக்கார். ஸோ எந்த அளவுக்கு இம்பேக்ட்ஃபுல்லான ஒரு பர்சனாக அஸ் அ ஹியூமன் பீயிங்காகவும் கமல் சார் வந்து இருந்திருக்கார் அப்படிங்கிறது இதற்கு மேல் ஒரு சான்று கண்டிப்பாக வந்து தேவையில்லை அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் நான் என்னுடைய சந்திப்போம். அது வரைக்கும்.